நாங்கள் எல்லாம் வளகாப்பு நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. எங்கன்னா சேலம் சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் தாங்க வளகாப்பு. இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே பாருங்கள், கட்டியிருக்கிறத பார்த்தாவே தெரியும். இதெல்லாம் வேண்டுதலுக்காக கட்டுறதுங்க. ஒரு மஞ்சள் துணி அங்கேயே கொடுப்பாங்க. அதில் நம்ம ஒரு ரூபா முடிஞ்சு நம்மளோட வேண்டுதலை வந்து சாமிக்கிட்ட வச்சுட்டு நம்ம அதை கட்டினா அது நடக்குங்கிறது அந்த கோவிலோட வழக்கங்க. அங்கே வந்து நிறைய வேண்டுதல் வந்து குழந்தைக்காக தாங்க வேண்டி இருக்கிறாங்க. குழந்த வரம் வேண்டி நம்பி அந்த அம்மன்கிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அம்மன் அந்த குழந்த வரத்தை கொடுப்பாங்க. குழந்தைக்கான வேண்டுதல் மட்டும் இல்லைங்க, எல்லா வேண்டுதலுமே வச்சு நம்ம அந்த அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடத்தி வைப்பாங்க. அதே மாதிரி அமாவாசை நாட்களில் அங்கே கும்பப்படையல்னு போடுவாங்க. அதில் வந்து குழந்த வரத்துக்காக இருக்கவங்க கலந்துட்டு சாப்பிட்டா கண்டிப்பாக குழந்தை இருக்குங்கிறது அந்த கோயிலோட வழக்கங்க. நாங்களும் வந்து வளகாப்பெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு டீயை குடிச்சிட்டு அடுத்து ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. Thanks for வாட்சிங். பாய்.